Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் திட்டம் போட்டபடியே இந்த பக்கம் வந்து பாரதி குடும்பத்தை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இந்த பக்கம் வாசலில் வந்து பசங்களை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம பாரதி. மனோ வந்து அக்கா அதான் அபி சொல்கிறாள்ல, அதுக்காகவாவது சொல்கிறத கொஞ்சம் கேட்டால் தான் என்ன, அவளுக்கும் இந்த வீட்டில் இருக்குல்ல உரிமை அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருடா அது வந்து சரியாக இருக்காது, நம்ம வந்து எதுவுமே செய்யலை, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சத்தியமாக எதுவும் ரூமெல்லாம் ரெடி பண்ணலை அப்படின்னு சொல்லி மனோ சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, இது யார் செஞ்சான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா, வேறு யாரும் கிடையாது, அந்த மித்ரா தான் வந்து நம்ம மேலே பழியை தூக்கி போடுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு நம்மளை இங்கேருந்து அனுப்புறதுக்காக பார்த்துருக்கா, அது எப்படி உனக்கால உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா வந்து கேட்டோன்னே அவள் வந்து நக்கலாக வந்து சிரித்தா என்னை பார்த்துக்கிட்டு. அப்போ நான் நேராக பார்த்தோன்னே வந்து அவளால் அந்த முகத்தில் வந்து வெளி காமிச்சிட்டா அவள் என்ன செஞ்சாங்கிறத. நான் இருந்தாலும் வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மழை வேற பெய்யுது, நம்ம இப்படி வந்து பசங்களை வச்சுக்கிட்டு இந்த ராத்திரியில் வந்து கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு இது எல்லாமே உன்னுடைய உரிமை, அது ஆனால் உன்னால் இவன் பசங்க யாரும் வந்து கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதையும் நீ வந்து கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க போக சொன்னால் நம்ம போயிடக்கூடாதுமா, நம்ம வந்து விட்டு கொடுக்குறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து அவள் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப மழை பெய்யறத பார்த்தோன்னா நனைய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மாடியில் வந்து ஆதி வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன பாரதி வந்து இப்போ இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கதவை திறந்துட்டு இந்த பக்கம் ஆதி வெளியில் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் பேசுகிறாங்க, பாரதி இப்போயும் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சது எனக்கு வந்து துளி கூட வந்து விருப்பம் இல்லை, ஆதித்யாவும் தமிழும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க ரெண்டு பேரும் வந்து கஷ்டப்படுறத பார்த்து என்னால் வந்து நிம்மதியாக அங்கே ரூமில் தூங்கக்கூட முடியல தெரியுமா, அவங்களுக்காக தான் வந்து உங்களை மன்னிக்கிறேன், தயவு செஞ்சு வந்து பசங்களை அழைச்சிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆதித்யாவும் சரி இந்த பக்கம் தமிழும் சரி வந்து மழையில் நனைஞ்சதுனால வந்து தும்மிக்கிட்டே இருக்காங்க. உடனே ஆதித்யாவை கரெக்டாக கிச்சனுக்கு போயிட்டு இந்த பக்கம் வந்து சூடாக பால் காய்ச்சி இந்த பக்கம் வந்து பசங்களுக்கு வந்து த தலையெல்லாம் தோட்டி விட்றாங்க. தோட்டி விட்டுட்டு இந்த பக்கம் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஆதித்யா நீ வந்து பால் சாப்பிடு, தமிழ் நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் ஆதித்யா வந்து எவ்வளோ நான் சொன்னேன்ப்பா அம்மா கிட்ட வந்து கேட்கவே மாட்டேட்டா, உன்னை பிரிஞ்சு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா அப்படியே வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் தமிழும் வந்து ரெண்டு பேரும் அப்படியே தோளில் வந்து சாஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லலாம். சரி நீங்கள் முதல்ல நிம்மதியாக வந்து தூங்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா நான் உன் கூடயே வந்து சோபாவில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோளில் வந்து சாஞ்சிட்டு அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. ஆதியும் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சரி பசங்கள் மேலே வந்து எவ்வளோ பாசமாக இருக்கான் பார்த்தியா ஆதி, நீ தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரிவா நம்ம ரூமில் போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சு வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் சுதாகர் வந்து சரி இந்த பக்கம் மித்ராவும் ரெண்டு பேரும் வந்து என்ன இது இவங்க எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினச்சா பார்த்தா ஆதி தோளில் வந்து சாஞ்சிட்டு இந்த பசங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுதாகர் வந்து சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னே இந்த பக்கம் ஆதியும் சரி பசங்க டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோடனே என்ன ஆச்சு, எதுக்காக வந்து இப்போ கத்துறீங்க? ஆதி நான் தான் அவங்கள எல்லாரையும் வந்து அப்பயே வந்து கிளம்ப சொன்னேன்ல, நீங்கள் எதுக்காக திரும்ப அழைச்சிட்டு வரீங்க? நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட வந்து சரி கிடையாது. இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் இப்போ பேச வேணாம், ரெண்டு பசங்களுக்கு வந்து க்காக தான் வந்து அவங்க எல்லாரையும் வந்து மன்னிச்சேன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தடவை வந்து விட்டுருங்க, மேற்கொண்டு எதுவும் நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆதி சொன்னோன்னே இந்த பக்கம் பசங்க வந்து மேலே அழைச்சிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அழைச்சிட்டு ஆதி வந்து மேலே அழைச்சிட்டு போயிடுறாங்க. மித்ரா வந்து என்ன இது இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி போனது போகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து கரெக்டாக இங்கே வந்து பார்த்தா பாரதி வந்து எதுவுமே நடக்கிற மாதிரி தெரிஞ்சிக்காம இந்த பக்கம் அபியும் சரி இந்த பக்கம் மனோ மூணு பேரும் வந்து அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் கரெக்டாக மித்ரா இங்கே வராங்க. வந்துட்டு என்ன ரெண்டு பேரும் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நினச்சதை சாதிச்சிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு மனோவும் பாரதியை பார்த்து கேட்டோன்னே அபி வந்து இங்கே பாருங்க உங்களுக்கு வந்து அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா நானும் போனால் போகுது பொறுமையாக இருக்குன்னு பார்த்தா இவங்க எல்லாரையும் நாங்கள் எதுவுமே ரெடி பண்ணவே இல்லை, ரூம் எல்லாம் நீ தான் எனக்கு செஞ்சேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றப்ப இல்லை இல்லை அப்படிங்கிறப்ப சும்மா நடிக்காத, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அடிக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பாரதி வந்து டக்குன்னு வந்து தடுத்துட்டு இங்கே பாரு, நேற்று ராத்திரி மித்ரா நீ தான் வந்து செஞ்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருந்தும் நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் இருக்குது, எல்லாமே உனக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஆதியே வந்து உனக்கு பதில் கொடுப்பாப்புல அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.